வணக்கம் நண்பர்களே. முக்கியமான கோரிக்கை தான், லைன்ஸ் மீடியா காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
தொடர்ந்து சீமான் வந்து தமிழ் தமிழ் சார்ந்த அரசியல், தமிழர்களுக்கான அரசியலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. சீமானுக்கும் விஜய்க்குமான மோதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லட்சியவாதிகளுக்கும் ரசிகர்களுக்குமான மோதல் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
போர் வார்.
போர், அது ரெண்டுக்கும் போர் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த போர் வந்து என்னைக்கா இருந்தாலும் யார் குறுக்க மறுக்க நடுக்க யார் வந்தாலும் நம்ம அடிக்க வேண்டியதான் என்னன்னு சொல்லிட்டு நேரடியாக விஜய் எதிர்க்கிறாருண்ணா இந்த இதுவில்.
ம் நேரு நேரடியாக பெயர் குறிப்பிடல. ஆனால் வந்து ரசிகர்கள் அப்படிங்கும்போதே அது வந்து விஜய் குறிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போனது. ஆரம்பத்தில் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது சீமான் அவர்களுக்கு சில விஷயங்களை வெளிப்படையாக பேசுவோமே.
ம்
சீமான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் சீமானிடம் ஆலோசனை பெற்றதாகவும் பல விஷயங்கள் கருத்துக்கள் எல்லாம் கேட்டதாகவும் ரொம்ப நேரம் உரையாடியதாகவும்லாம் பலவாறான தகவல்கள்லாம் வெளிவந்தது. அதில் உண்மை இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். இப்படி இருக்கிற சூழலில் விஜயோடைய வருகையை சீமான் அவர்கள் எதிர்பார்த்தார் அப்படி என்பதுதான் உண்மை. இன்றைக்கு தம்பிகள் மறுக்கலாம். இன்றைக்கு தம்பிகள் வந்து சீமான் அவர்கள் வந்து ரசிகை கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்திற்கும் போர் அப்படின்னு அறிவித்த உடனே தம்பிகள் உக்கிரமான மோடுக்கு மாறி இருக்கலாம். ஆனால் ஆரம்ப நிலையில் விஜயோடைய வரவை சீமான் அவர்கள் எதிர்பார்த்தார். அதுக்கேற்பதான் வந்து பல அறிக்கைகள் எல்லாம் தம்பிக்கு பாஞ்சி பாஞ்சி வாழ்த்து சொல்கிறது, வரவேற்கிறது அப்படின்னு அறிக்கை விட்டார். இதெல்லாம் பொது தளத்தில் என்னவா இருந்துச்சு? பொது தளத்தில் ஓகே, சீமான் வந்து விஜய் கூட சீமான் விஜய் அணி கூட்டணி சேருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றம் உருவாச்சு.
அதான் யதார்த்தம்,
ஆமாம், இதுதான் வந்து யதார்த்தமானது. நமக்கு இதை பார்க்குற தம்பிமார்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் இதுதான் நடந்த யதார்த்தம், இதுதான் பார்வையில் பட்டது.
உண்மை.
இன்றைக்கி இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் பண்ணலை, அப்படிலாம் நாங்கள் எதுவும் செய்யலை அப்படின்னு இன்றைக்கி பேசலாம். ஆனால் வந்து யதார்த்தத்தில் பொது வெளியில் எல்லா சான்றுகளுமே இருக்குது. சீமான் அவர்கள் விஜயுடைய வரவை வரவேற்றார். அது நார்மலாக அவங்க கமலை கூட வரவேற்றார். அது ஒரு பண்பாக தான் செஞ்சார். அதே சமயம் விஜயிடம் வந்து கூடுதலாக நெருக்கத்தை வைத்திருந்தார். கூடுதலாக விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தார். விஜய் கட்சிக்கு பேர் தேர்தல் ஆணையத்தில் இதை அங்கே இதான கூட உடனே ஒரு தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு உடனே ஒரு போஸ்டை போட்டு அறிக்கை போட்டு இது பண்ணாங்க. இதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் செஞ்சார். இன்னைக்கு ஆனால் அந்த விஜய் சீமானை நன்கு பயன்படுத்தி கொண்டு வந்து அவருடைய முதல் அந்த கூட்டத்தில் சீமானை ஓட்டிட்டாப்புல. அதனால அண்ணனுக்கு வந்து கோவம் இதாயிட்டு அதன் அதோட சேர்த்து ராமசாமியார் அவர்களுடைய கட் அவுட்டை முன்மொழிந்து அதை ஒரு முக்கியமான ஐக்கானாக வைக்க திராவிடம் தமிழ்னு அங்கிட்டு இல்லாமல் கருவாட்டு சாம்பார் மாதிரி ஒன்று பேச சீமான் அவர்களுக்கு புரிந்து போன, தம்பி நம்ம கூட சேர மாட்டாப்புல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ஒன்று ரோட்டில் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கத்தில் இல்லைன்னு பேசி இது பண்ணார். இது ஒரு மாதிரியாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ திரும்ப தீவிரமாக பேசுகிறார். பலரும் எல்லா கட்சிகளையும் தான் சொல்கிறார், அவர் எல்லாரையும் சொல்கிறார். அதில் வந்து ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்குமான போருங்காரு. அது நேரடியாக தெரிந்து போனது தான் நமக்கு. விஜய் தான் சொல்கிறார் அப்படிங்கிறது. இதில் ஒரு சந்தேகம் இப்போ வந்து பரவலாக பலராலும் சொல்லப்படுது. காரணம் என்ன, ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்து பேசியதற்கு பின்னாடி அதன் பிறகு தான் இந்த விஜய் எதிர்ப்பு வந்து சீமான் தீவிரப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு இதுக்கு முன்னாடி அவர் பேசினாலும் கூட இந்த சந்திப்பு காரணமாக பலவாறாக கதை கட்டுறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கிது. இந்த சந்திப்பை அவர் வந்து எனக்கு கண்ட கட்ட பயலெல்லாம் வந்து ஆலோசனை சொல்றானுங்க, அது பண்ணானுங்க இது பண்ணானுங்கன்ட்டு நம்மளாம் வந்து அந்த சந்திப்பை வந்து குறை சொல்ல, நம்ம அது ஓகே, இது ஜனநாயக பண்பு, யாரையும் வந்து நம்ம எல்லாரும் ப ப பரவலாக அவருடைய தம்பிமார்களே பலரும் ஏற்றுக்கல, அதை கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
ஆனால் அது எல்லாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
தீவிர தம்பிமார்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஏற்றுக்கல, அவங்க கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. அதுக்கு தான் அவர் வந்து எதிர்வினையாக அப்படி பேசியிருந்தார். ஆனால் அந்த சந்திப்பு ரொம்ப நெருக்கமான ஒரு இதுவும் இல்லை. போய் பார்க்குறதுங்கிறது ம பண்பு ம மாண்பு, பார்த்தாச்சு வந்தாச்சு. ஆனால் இப்போ திரும்ப விஜயை குறிவைக்கிறதுனால அந்த சந்திப்புக்கு திமுகவுடைய அசைன்மெண்ட்டின் அடிப்படையில் சீமான் அவர்கள் பேசுகிறார் அப்படிங்கிற பேச்சுக்கு அந்த வெறும் வாய் மெல்றவனுக்கு அவலை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு.
சந்திப்பு
அதே சமயம் நம்மளுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் விஜய் எதிர்க்கப்பட வேண்டியவரா என்றால் விஜய் மட்டுமில்லை, திரைத்துறையில் இருந்து தன்னுடைய திரை பிரபல்யத்தை மட்டுமே நம்பி பயன்படுத்தி அதிகாரத்தில் அமரலாம் என்று கனவுகளுடன் யார் வந்தாலும் அவர்களிடமிருந்து தமிழ் இனத்தை மீட்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது விஜய் கட்சி ஆரம்பித்தப்பவே நான் அதை வந்து சொல்லியிருக்கிறேன், விஜயை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா மீண்டும் மீண்டும் தமிழ் சமூகம், தமிழ் இனம் வந்து இப்போ தான் ஒரு தலைமுறை ஒரு இனப்படுகொலைக்கு பிறகு தமிழ் இனம், தமிழர் அரசியல், தமிழர் கருத்துருவாக்கம் அப்படின்னு ஒரு தலைமுறை வந்து எழுச்சி அடைந்து வளர்ந்து வருது. தமிழ் இனத்தின், தமிழ் நிலம், தமிழருடைய வாழ்வியல், தமிழருடைய மொழி சார்ந்த அரசியல் வளர்ச்சி அப்படின்னு பேசிட்டு ஒரு தலைமுறை வருது. இதை மடை மாத்துறதுக்கு டகால்னு விஜய் மாதிரியான ஒரு திரை பிரபல்யத்தை கொண்டு வந்து இறக்குறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது நுண் அரசியல் தான். இது வந்து எப்பவுமே வந்து இந்தியாவை இயக்கிறது இந்த அரசியல்வாதிகள் கிடையாது. இந்த அரசியல்வாதிகள் ஐந்தாண்டு வருவாங்க போவாங்க. இந்தியாவுடைய பியூரோக்ராசின்னு ஒன்று இருக்குது. திருமாவளவன் அடிக்கடி சொல்வார், இந்த அதிகாரிகள் இந்த அதிகாரிகள் தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கண்காணித்து யாரை இறக்கணும் யாரை. ஒரு இனம் வந்து ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கி போராடுதுன்னா அங்கே நாலு புல்லுருவிகளை உள்ளுக்குள்ளே இவங்களே அனுப்புவாங்க. அவன் உள்ளே புகுந்து கோட்டை எல்லாத்தையும் உடச்சி விட்டு போயிடும். அதை மாதிரி தமிழினம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் திராவிடத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுச்சு, இந்த இந்த இந்திய தேசிய கட்சிகளையும் தூக்கி இது கடாசியாச்சு. அது தனித்த தமிழ் இனத்தோடைய அரசியலை நோக்கி அது நகருது. அப்போ அதை உடைக்கணும்னா அடுத்த தலைமுறையை வந்து சினிமா முகத்தில் தாக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து விழுந்தோம், கருணாநிதி எம்ஜிஆர் காலத்துலேருந்து திரை முகத்தில் விழுந்தோம். அந்த தலை
விஜய் தமிழ் தேசிய ஆர்ப்பாட்டம் நிறைய கலந்துக்கிறாரு. இந்த ஒரு இலங்கை தமிழர் பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு, தமிழ் தேசியனை விஜய்க்கு தெரியாதான்?
இல்லை, தமிழ் தேசியம் தெரியாதுன்னா தமிழ் தேசியம் அவர் வந்து தமிழ் தேசிய அரசியலாக பேசுகிறாரு. அவர் பேசுகிறது தமிழ் தேசிய அரசியலா? அவர் பேசுகிறது வெறுமனே பொதுவான ஒரு திமுக எதிர்ப்பு சார்ந்த அரசியல்.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இன்டலெக்சுவல் அரசியல் பொலிட்டிக்கல் லீடராக சொல்கிறாங்க.
ம்.
எப்படின்னா, தமிழ் தேசியத்தை பார்க்கறதுக்காக ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க, திராவிடத்தை பார்க்கறதுக்காக ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரையும் கன்சால்டேட் பண்ணுறதுக்காக தான் அவர் இரண்டு அரசியல் எடுத்துக்கிறாரு.
ம்.
ஸோ சாதி ரீதியான அரசியலையும் எடுத்துக்கிறாருன்னு அவர் தான் பர்ஃபெக்டான தமிழ்நாட்டு அரசியலை எடுத்திருக்காரு.
இல்லை. ம்.
திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ரெண்டு பேரையும் சேர்த்து சாதியும் சேர்த்துக்கின்னு மதத்தையும் சேர்த்துக்கிறாரு, எல்லாத்தையும் சேர்த்து அவர் தான் இன்டலெக்சுவல் அரசியல் பண்ணுறாருன்னு பொதுத்தளத்தில் பேசுகிறாங்க.
ம். இல்லை, அதை வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, ஒரு சினிமா நடிகனுக்கு திரையில் ம டிக்கெட்டு தேட்டரில் வந்து டிக்கெட் வாங்குறவங்க, எப்பா நீங்கள் தமிழை மட்டும் டிக்கெட் வாங்குங்க அப்படின்னு சொல்ல மாட்டான். எப்பா ஹிந்திக்காரங்க மட்டும் டிக்கெட் வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எப்பா கிறிஸ்தவர்கள் மட்டும் டிக்கெட் வாங்குங்க, இந்துக்கள் மட்டும் வாங்கன்னு சொல்ல மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் வணிகம், திரைப்படத்தில் தான் நடித்த படத்தை திரையில் ஓடுறோம், அந்த படத்தை பார்க்குறது நாடார், கோனார், செட்டியார் எல்லாரும் வரணும், எல்லாரும் எல்லா மதத்தை எல்லா மொழிக்காரங்க எல்லாரும் வந்து பார்க்கணும். வணிகம் தனக்கு வியாபாரம் நடக்கணும். இதுதான் இதே பார்வை அப்படியே வந்து விஜயோட அரசியல் பொருத்தி பாருங்கள். அவருடைய இது வந்து இந்த பொதுவான அரசியல், பொதுவாக அதோட சேர்த்து அவருடைய திரை பிரபல்யம் அவருக்கு பலன் அளிக்குது. அவர் வந்து பரந்தூருக்கு போனார்னா கூட்டம் இதாகுது, ஆட்சியில் இருக்கவங்க பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இதான். ஏன்னா ஒரு திரை நடிகனுக்கு இயல்பாகவே மீடியாவுடைய அட்டென்ஷன் கிடைக்குது.
அப்போ இருக்கிற அரசு மேலே அதிருப்தி இருந்து தானே மக்கள் விஜயை செலக்ட் பண்ணுறாங்க.
மக்களுக்கு அதிருப்தி இருக்குது, நிச்சயமாக இருக்குது, மக்களுக்கு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை விஜய் பக்கம் கொஞ்சம் போது, இப்போ அந்த விஜய் வரல அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன், அந்த அதிருப்தி யாருக்கு வந்துடும்? சீமான் பக்கம் வந்திருக்கும். அதாவது சீமான் அவர்கள் வந்து பலமுறை சொல்வார், எனக்கு ஓட்டு போடுறவெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அது வந்து அப்படி படிச்சுக்கிட்டு இருந்த பசங்க எல்லாம் இன்றைக்கி வந்து சீமானுக்கு வாக்காக மாறி இருக்க வேண்டியவங்க. அதில் இப்போ ஒரு குறிப்பிட்ட பிரிவு வந்து விஜய் கட்சி ஆரம்பித்ததுனால அந்த ரசிக மனநிலையில் போகிறாங்க. இயல்பாகவே தமிழர்கள்ட்ட இந்த ரசிக திரை ரசிக மனநிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இன்றைக்கி நம்ம
இவ்வளோ நாள் கூட்டு வந்து திடீர்னு திசை திரும்பும் போது அது ஒரு வழியை கொடுக்க வேண்டியது.
போகுது. அது வந்து தமிழ் சமூகத்தின் அடிப்படையில் பார்த்தால் தமிழ் சமூகத்துக்கு இதுக்கு நல்லதான்னு பார்த்தா நிச்சயமாக கெட்டது. தமிழ் சமூகத்துக்கு இது ஆரோக்கியமற்றது. ஒரு திரையிலிருந்து வர்றவர் திரை பிரபல்யத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது மிக மிக மோசமான முன்னுதாரணம். இதை எம்ஜிஆர் காலத்திலேருந்து நம்ம செஞ்சு அதை முன்னாடி ஜெயலலிதா வந்து இப்படின்னு பார்த்து திரைத்துறை சார்ந்தவங்க அவங்க திரையில் செய்கிற சாகசத்தை எல்லாம் நிஜத்தில் செய்வாங்கன்னு எளிய மனிதர்களை நம்ப வச்சு அவங்க அதிகாரத்தில் உட்கார்ந்தாங்கல்ல, அது இன்றைக்கு ஏஐ உலகத்தை படிக்கிற இந்த குழந்தைகிட்டையும் இருக்குது அப்படிங்கிறதே ரொம்ப வருத்தத்துக்குரியது. நம்ம திரையில் ஒருத்தவங்களை பார்க்கோம், அவங்க இப்போ நம்மளே பார்க்குறோம், நாலு இடத்த பார்த்தா என்ன சார் பாலா சாரா அப்படின்னு பார்க்குறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, இப்போ இது பண்ணுறாங்க. இது நம்ம சிறிய அளவு. இப்போ ஒரு பெரிய திரை நடிகர் அவர் அவரோட ரேஞ்சுக்கு நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க, அது தவறே கிடையாது. அந்த ரசிக மனநிலை அது ஒரு ஒரு திரையில் பார்க்குறோம், ஒரு பிரபலத்தை பார்க்குறோம், என்ன சார் அப்படின்னு கை கொடுக்குறதோ அவங்களோட படம் எடுக்கிறதோ ரொம்ப இயல்பானது, அதில் நம்ம இதில். ஆனால் அந்த அந்த பிரபலம் ஒரு தேர்தல் அரசியல் நம்ம வாழ்வியலில் முக்கியமான பங்காற்றக்கூடிய இடத்துல அவரை வந்து நாற்காலியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுங்கிறது அதை இந்த தலைமுறை அக்செப்ட் பண்ணுறது ஆபத்தானது.
அவர் என்ன சொல்கிறாரு, நானும் வந்து ஒரு சாதாரண குடிமகன் தானே, எனக்கும் அந்த ஜனநாயக கடமை இருக்கு, நானும் ஓட்டு போட்டிருக்கேன்ல, ஆனால் நான் ஏன் நான் அரசியல் நடத்தக்கூடாது, நான் ஏன் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடாதுன்றது
ம். ஆ. இல்லை, தாராளமாக அவர் வரட்டும், தாராளம் தாராளமாக வரட்டும், தாராளமாக வரட்டும். அதை தான் அவர் மட்டும் இல்லை, திரைத்துறை சேர்ந்த யாருனாலும் வரட்டும். ஆனால் சமூகத்தில் நீங்கள் இயங்கி உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை களப்பணிகள் செஞ்சு அதன் பிறகு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும்ல.
களப்பணி செய்திருக்கணும்.
நீங்கள் வெயிலில் கொஞ்ச நேரம் வந்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அதில் பேக்கப் டு போகிறீங்க. இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு கிடையாது. மக்களுக்காக பிரச்சனை போராடுறது ஷூட்டிங் ஸ்பாட்டு கிடையாது. கேரளாக்காரங்க அப்படியே பண்ணுறாங்க. அவன் எழுத்தாளன் அவ்வளோ கொண்டாடுறான். நடிகர்களை நடிச்சியா படம் நடிச்சியா அதோட நிறுத்திக்கா பா க கட்சி ஆரம்பிக்கிறோம் அது ஆரம்பிக்கிறோம்லாம் சோழியை வச்சுக்கிட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் திரும்ப திரும்ப இந்த விஷயம் நடக்குது? அப்போ திராவிட அரசியல் என்ன பண்ணுதுன்னா, திரும்ப திரும்ப இந்த தமிழினத்தோட எழுச்சி இதாகும் போதெல்லாம் அவர்கள் வந்து இந்த திரைமுகத்தை உள்ளே இறக்கி விடுவாங்க. பார்த்தீங்கன்னா பழைய சினிமாக்களில் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்து பாலு மகேந்திரா, மகேந்திரன் அவர்கள் மாதிரியான ஆளுகள்லாம் வந்து நல்ல படங்கள் கொண்டு வந்து இறக்கி விட்டு இருப்பாங்க. சடார்னு முரட்டுக்கால மாதிரி ஒரு படம் கமர்ஷியல் படத்தை வந்து ஏவிஎம் இறக்கி விடும். இந்த மாதிரி அதை அப்படி ஒரு நல்ல கதை போயிட்டு இருக்கும்போது சில்கை இறக்கி விட்டுருவாங்க. ஒரு ஆட்டம் ஒரு குத்தாட்டம் நடக்கும்ல, ஆ அப்படி அதை மாதிரி தான் வந்து அதை அப்படியே மறக்கடிக்கிறதுக்கு, தமிழினத்தோட எழுச்சியை மறக்கடிக்கிறதுக்கு, சிந்தனை போக்கை மறக்கடிக்கிறதுக்கு பண்ணுற யுக்தி.
சினிமானா எப்படின்ற மாதிரி ஒரு இது.
இப்போ விஜயுடைய வரவு கூட அந்த மாதிரியான ஒரு தான். இது விஜய் வந்து ஒரு தனி நபராக ஒரு சாதாரண ஒரு ஆளாக வந்து அவர் வந்து வேலை பார்த்து அரசியல் கட்சி தொடங்கி வர்றதுங்கிறது நம்ம வரவேற்கக்கூடியது. ஆனால் ஒரு திரை பிரபல்யத்திலேருந்து வர்றாரு. அதுவும் இல்லாமல் பல சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் வேறு இருக்குது. அவர் உண்மையிலே வந்து இந்த கட்சியை வந்து நீண்ட காலத்துக்கு நடத்தி கொண்டு போகிறதுக்கு வர்றாரா, அல்லது ஒரு ஷூட்டிங்கான அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு இது ஒரு திரைப்படம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், தவெக தேர்தல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக நடிச்சுக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது.
நிறைய தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறாங்க, எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இன்னும் ஒரு ஆறு ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது, இதுவரை இன்னும் களத்துக்கு வராத விஜய் வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் எப்படி அவர் களப்பணி செய்யறதுன்னு எப்படி நம்புறீங்க?
ஆ ஆ ஆ முடிஞ்ச பிறகு இந்த தேர்தலில் உங்களுக்கு தோல்வி கிடைக்குது. நீங்கள் ஒரு வாக்குகளை பிரிக்கிறீங்க. நிச்சயமாக வந்து உங்களால் அதிகாரத்தை பிடிக்க முடியாது. அப்படியே விஜய் ரசிகர்கள் ஆ அவருக்கு இந்த விஜய் ரசிகர்கள்லாம் சேர்ந்து குத்துனாலும் கூட வந்து அவரால் வந்து முதல்வர் ஆக முடியாது.
அது அவருக்கும் தெரியும்.
ஏன்னா வா வாக்குகள் பல தடத்தில் பிரியுது. அப்போ அது நடக்காது. ஆனால் அப்போ நடக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுக்கு வாக்கு வங்கி ஒரு எட்டு சதவீதம் வருதுன்னு வைங்களேன். சீமான் இத்தனை ஆண்டுகள் போராடி எட்டு சதவீதம் வாங்குறாரு. நீங்கள் ஒரே தேர்தலில் கூட வாங்குறீங்க. ஆனால் அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் தேர்தல் அரசியல் பண்ணுவீங்களா? இப்போ தேர்தல் நடக்குது, தேர்தல் நடக்க போகுது. இந்த பீரியடில் நீங்கள் வந்து சூறாவளியாக வந்து களத்தில் இறங்கி பேசணும், மக்கள் பிரச்சனை இது பண்ணணும். ஆனால் இந்த சமயத்துலேயும் நீங்கள் வந்து கேரவன் பாலிடிக்ஸ் தான் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க?
நீங்கள் களத்தில் இருக்க மாட்டீங்க, ஷூட்டிங் போயிடுவீங்க. அதன் பிறகு திரும்ப அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து திரும்ப அவன் அவன் இப்படி தான் இருப்பான்.
திரும்ப அந்த ரசிகர்கள் எங்கே போவாங்க?
திரும்ப மறுபடியும் அதான் வந்து திரும்ப மறுபடியும் ஒரு ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சுன்னா அவன் தான் ரசிகர்கள் விசில் அடிக்கிறது ரசிகர்கள் இருக்காங்கல்ல. இந்த மாதிரியான ஒரு தலைமுறையை உருவாக்குறது ஆபத்தானது. நம்ம திரும்ப திரும்ப இருக்கிற விஜய் மீதான தனிப்பட்ட இதே கிடையாது. நம்ம இது சீமானுக்கு ஆதரவானதும் கிடையாது நம்மளுடைய. இது ஒரு தமிழினத்தின் எதிர்கால தொலைநோக்கு பார்வையில் பார்த்தால் மீண்டும் மீண்டும் தமிழினத்தை வந்து திரை மோகத்துக்கு அடிமையாக்குறது வந்து ஆபத்தானது. இது தவிர்க்கப்பட வேண்டியது. தமிழினம் இன்னொன்று, அவன் வர்றான், அவங்க உரிமை சார், நம்ம பிள்ளைகளை தான் நம்ம பாதுகாக்கணும். ஊருக்கு ஊராக டாஸ்மாக் கட்டி வச்சுருக்கானுங்க. ஆனால் நம்ம பிள்ளைகள தான் அல்லாத குடிகார பிள்ளைகளை குடித்தா வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கணும். இதெல்லாம் நம்ம தான் விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். அதே மாதிரி தான் டாஸ்மாக் மாதிரி தான் இந்த சினிமா மோகமும். சினிமா மோகத்தை நம்பி நீங்கள் சினிமாக்காரங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓ போய் ஓட்டு போட்டுறக்கூடாடா. அவனுடைய ஐடியாலஜி என்ன, சித்தாந்தம் என்ன, அவன் மக்களுக்கான சேவை எப்படி செய்வான், வர வர மாட்டாங்க.
அப்படி மக்கள் செஞ்சால் கண்டிப்பாக சினிமா துறையிலேருந்து யாரும் வரமாட்டாங்க.
இப்போ நம்ம போய் விசிலடிக்க போய் தானே சார் அவனுக்கு உற்சாகமாகுது, அவங்க வர்றாங்க.
கண்டிப்பாக
அப்போ அதை வந்து நம்ம தடுக்க வேண்டியது அவசியமானதாக இருக்குல்ல. அதை செய்கிறது கடமை இல்லை. எனக்கு என்ன வருத்தம்னா, எனக்கு வந்து விஜய் வர்றதெல்லாம் அது சுதந்திரமானது. உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ, எனக்கு என்ன உரிமை இருக்கோ, அதே மாதிரி அவருக்கும் உரிமை இருக்குது. இந்த ஜனநாயகத்தில் யார் நாட்டிலும் கட்சி ஆரம்பிக்கலாம், தேர்தலில் போட்டியிடலாம், என்னன்னாலும் செய்யலாம். அதே மாதிரி அவர் செய்யலாம். ஆனால் எனக்கு வருத்தம் என்னென்னா, அவர் ஒரு சினிமா நடிகன் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே இந்த பையன் பிஇ படிச்சிருக்கேன், ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், எம்காம் அது இதுன்னு என்னென்ன படி படிக்க, ஏஐ வரைக்கும் படி படிக்கிற, இவ்வளோ அறிவு இதோட வர்ற நீ ஒரு சினிமா நடிகனை பார்த்தோன்னே அவன் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவனுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? அப்போ நீ என்ன புரிதல், என்ன கல்வியில் நீ வந்திருக்க அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது. அவங்க அவங்க திரை பிரபல்யத்தை பயன்படுத்துகிறாங்க. அதில் விஜய் விஜயை விட அஜித் அவர்கள் வந்து நூறு மடங்கு உயர்ந்தவர். அவர் ஏப்பா அவர் மேடையில் கருணாநிதி வச்சுட்டே சொல்கிறாரு, இந்த கூட்டத்துக்கெல்லாம் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வர்றாங்க ஐயான்ட்டார். அவர் ரஜினி கூட எஞ்சி கைத்தட்டி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார், எஞ்சி கைத்தட்டி அவர் வந்து ஆதரவு தெரிவித்தார்.
அஜித்துக்கு எப்பயுமே தைரியமான ஒரு
அஜித்தை நான் பாராட்டுவேன். அவர் தன்னுடைய ரசிகர்களை மோனோபோலி செய்யவில்லை. அவர் வந்து எப்பா என் படத்தை பார்த்தியா, அதை ரசிச்சியா, விசில் அடிச்சியா, அதோட போயிருப்பான்.
வேலையை பாருப்பா,
மற்றபடி நான் ஒன்று நடிக்கிறதுக்கு நான் படம் வாங்கினேன், நான் ஜாலியாக இருக்கேன், என் குடும்பத்தோட ஜாலியாக. அது மாதிரி நீ படம் பார்த்தியா, நீ படம் பார்த்து நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இரு. எனக்கு கட் அவுட் எனக்கு கட் அவுட் வை, பால் ஊற்று, அந்த சோழியே கிடையாது.
நீ போய் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்.
எல்லாத்தையும் கலைச்சி விட்டார்ல. ஆனால் விஜய்க்கு நீண்ட கால செயல் திட்டம் இருக்குது. அதனால் அவர் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றங்களை அதை அப்படியே டெம் ஏற்றி ஏற்றி இப்படியே கொண்டு கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு கட்சியாக மாற்றுறார் அவர். அது தவறும் கிடையாது, அவருடைய பார்வையில் அது தவறும் கிடையாது. அது ச அது சரியா இல்லையாங்கிறது அடுத்தது. ஆனால் அது அவருக்கு அந்த ஜனநாயகம் உண்டு அது செய்கிறதுக்கு. ஆனால் விஜய் அஜித்தின் ஒப்பிட்டு பார்த்தால் விஜய் உயர்ந்தவர், அஜித் விஜய் விஜய் அஜித்தின்னு பார்த்தா அஜித் வந்து தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தாதவர், அவ்வளோதான். ஆனால் கருத்தியல் தெளிவு இல்லாமல் கொஞ்சம் ரசிக மண்டலில் இருக்கிறவன் சரி விஜய்க்கு போட்டு பார்ப்போம் அப்படின்னு அங்கே போவான். ஒரு இவ ஆமாம், அது ஒன்று போகும்.
அந்த கிரேஸ் பார்க்குறாங்க, சீமானுடைய கிரேஸு அப்படின்னு பார்க்குறாங்க.
இன்னொன்று, அவ்வளோ கருத்தியல் வெங்காயத்தோடு இங்கே பேசிக்கிட்டு இருந்த ராஜீவ்காந்தியில் ஆரம்பித்து இப்போ பல தம்பிமார்கள் இந்த நாம் தமிழர்லேருந்து வெளியே போய் திமுகவில் போய் சரண்டர் ஆகுறாங்கல்ல.
கல்யாணம் சொல்லு. அதுதான் சொல்கிறேன், ஓட்டு போடுறவங்க அந்த இளைஞர்கள் நிலையாக இருக்காங்க, பெரிய பெரிய பதவிகளை இருந்தவங்க எல்லாருமே மாறி போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, அதுவும் நீ எதிர்த்த அரசியல், திராவிட அரசியலை தொங்க விட்டு கிழிச்சு தொங்க விட்ட அரசியலை நீ போய் அதுக்கு போய் முட்டு கொடுக்குற வேலையை செய்கிறன்னா ஒரு விஜய் ரசிகன் போக மாட்டானா? அவன் அவன் ஒரு ரசிகன் இல்லை. நீ கருத்தியெல்லாம் பேசுன, கருத்தியெல்லாம் அவ்வளோ கரைச்சி குடித்த, அம்பேத்கர்னா யார், பெரியார்னா யார், எல்லா வெங்காயம் இந்த மார்க்சியம் பெரியாரியம் எல்லாத்தையும் கரைச்சி குடித்து பேசுனீங்க, தமிழ் தேசியம் எல்லாத்தையும் பேசுனீங்க.
நீ சரண்டர் ஆகிட்ட.
ஆனால் நீங்களே போய் இன்றைக்கி போய் அறிவாலயத்துக்கு முன்கள பணியாளராக இருக்கீங்க.
இல்லை, அவங்க சைடு நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நாம் தமிழ் இருக்கும்போது நாங்கள் பேசும்போது எங்களுக்கு அதிக கைத்தட்டெல்லாம் வரும், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உற்சாகம் இருந்தது.
ம் ம் ஆமாம்
ஆனால் இப்போ நான் என்ன பேசினாலும் உக்காந்து ஒருத்தன் தூங்குறான், ஒருத்தன் இது பண்ணுறான், அவனுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எங்களுக்கு வந்து ஆடலும் பாடலும் தான் சார் கைத்தட்டல்.
அதை ஆனால் உண்மைதான் அது.
எங்களுக்கு ஆடலும் பாடலும்.
அவங்க பாட்டு சும்மா உட்காந்துருக்காங்க, அவர் அவ்வளோ பேசுகிறாங்க,
ஆமாம், ஏன் ஐநூறுரூவா காசு குவாட்ரு பிரியாணி கூப்பிட்டு போடுறவன் உங்கள் பேச்சை கேட்கறதுக்காக வர்றான். அவன் அவனுக்கு வந்து இன்னைக்கு போய் இந்த சீட்டில் உட்காந்தா நாற்காலி கொடுத்தா எனக்கு பைசா, அதுக்கு தான் வர்றான் அவன். ஆனால் naam tamilar கட்சி கூட்டத்துக்கு வர்றான் அப்படி கிடையாது. அவன் அங்கே அஞ்சு பைசா யாரும் கொடுக்க கொடுக்கறது கிடையாது, வாங்குறது.
அவன் காசை செலவு பண்ணின்னு வரான்,
அவன் காசை செலவு பண்ணிட்டு வர்றான். கரெக்டாக கூட்டம் முடிஞ்சவனை சுத்தம் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த கூட்டம் நடந்ததுக்கான தடமே இல்லாத அளவுக்கு சுத்தமாக போயிட்டு போகிறாங்க. அங்கே டாஸ்மாக் வியாபாரம் நடக்கிறது இல்லை. அப்படி ஒரு நீட்டாக நேர்த்தியாக நடந்து முடியுது கூட்டம். அங்கே எல்லாம் உரை கேட்க வர்றான், சீமானோட பேச்சு கேட்க வர்றான், தம்பிமார்களோட பேச்சு கேட்க வர்றாங்க. அங்கே குழந்தைகளுடைய ஆடல் பாடலோட அந்த முன் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், அதெல்லாம் பார்க்க வர்றாங்க. அப்படி ஒரு தமிழர்களுக்கான திருவிழாவாகத்தான் ஒவ்வொரு அவங்களுடைய naam tamilar கட்சி நடத்துகிற கூட்டங்களும் இருக்குது. அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கே வந்து வர்றவங்க யாரும் காசு கொடுத்து கூட்டப்படுறது இல்லைல்ல. ஆனால் இங்கே அப்படி கிடையாது இல்லை. திராவிடம் வந்து முடிஞ்சு போச்சு. பேச்சு கேட்கறதுக்கான அந்த கூடின கூட்டம் தலைவர் சொல்லப்போனால் நான் திமுகவுக்கு கூடுற அதிமுக கூடுற அந்த கூட்டங்கள் எல்லாமே கூட நாம் தமிழருக்கு தான் வருது. அவங்க அதை பார்க்குறது நாம் சீமானுடைய கூட்டம் இருந்தால் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க.
வராங்க வந்து பார்க்குறாங்க.
ஆமாம், அப்போது இப்படி மாறி இருக்குது. இதில் வந்து விஜயுடைய விஜய்க்கு எதிராக அல்லது ரசிக கூட்டத்துக்கு எதிராக லட்சிய கூட்டத்தின் போர் பிரகடனம் வந்து தொடர்ந்து வீரியமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கு இந்த ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பு வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடியுமே கூட விஜயை வந்து சீமான் எதிர்க்கத்தான் செஞ்சிருக்காரு. இது சந்திப்புக்கு பிறகா எதிர்க்காரு, அதை பேசுகிறாரு.
சந்திப்பு பிறகு அடுத்த நாளே வந்து திரும்பி பேசியிருக்காரு.
இல்லை, அதுக்கு முன்னாடி பேசலையா? அதுக்கு முன்னாடி விஜய் பேசலையா? இப்போ இதை காரணம் ஸ்டாலினை சந்திச்சதுனால தான் எதிர்க்காரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி எப்போ பேசுனது என்னது? அவரு விஜய் வந்து பெரியார் போட்டோ கட் அவுட் வச்ச உடனே சீமானுக்கு வந்து வெறி ஆயிட்டு, அப்போ வந்து தம்பி வேறு ரூட்டில் போகிறாப்புல விடக்கூடாதுடா அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவ்வளோதான். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு இணக்கம் காட்டி காட்டினார். அந்த இணக்கத்தை காட்டிருக்க வேண்டியதில்லை. அந்த இணக்கம் தான் இன்றைக்கி பலகீனமாக இருக்குது. அப்போ ஒரு நெருக்கத்தை காட்டினார்ல, அந்த ப இதை காட்டினார். அப்போ உறுதியாக இருந்தீங்கன்னா சினிமா நடிகர் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. மூணு வந்து ரஜினி எப்படி எடுத்து அப்புறப்படுத்தணும்? ரஜினியை வந்து பச்சை தமிழன் உருட்டி பார்த்தாரு. சோழி முடிச்சு முடிச்சு நம்ம தமிழர்கள் ஒரு பக்கம் அரசியல் பண்ணது ஒன்று, கொரோனா ஒரு பக்கம் அரசியல் பண்ணி அவரை வந்து முடிச்சு இது பண்ணி விட்டு அமைதியாக்கி விட்டுட்டுல. அதே மாதிரி விஜய்க்கும் வந்து தீவிரமாக எதிர்த்தால், நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணால் விஜய்யும் வந்து இது பண்ணலாம்.
இல்லை, இந்த திராவிடத்தை எதிர்த்து அரசியல் பண்ண நிறைய சினிமாக்காரங்க இருக்காங்க.
ம்.
விஜயகாந்த்லேருந்து, டி ராஜேந்திரன்லேருந்து, கார்த்திக்லேருந்து, சிவாஜிலேருந்து, கமலஹாசன் வரைக்கும் எல்லாருமே ஒன்று சரண்டர் ஆயிட்டாங்க, ஒன்று கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் திராவிட கட்சிகளும் எதிர்த்து தமிழ் தேசிய கட்சிகளும் எதிர்த்து அரசியல் பண்ணுற விஜய்க்கு எவ்வளோ தைரியம் வேணும், எவ்வளோ செல்வாக்கு இருந்தால் அவர் இந்த வேலையை செய்வார்.
ம்.
இல்லை இவரும் நீர்த்து போயிடுவார் நீங்கள் நம்புறீங்களா?
இல்லை, அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்கும். இப்போ அவர் வந்து அசை அதை தான் நான் முன்னாடி சொன்னேன்ல, இவர் வந்து ஏன்னா திமுகவுடைய லாஜிக்கை அவங்களால கணிக்கவே முடியாது.
கணிக்க முடியாது.
அவங்க வந்து யாருக்கு எப்போ என்ன செட்டில்மெண்ட் கொடுத்து அவர்களை எங்களை நீங்கள் திட்டு திட்டுறா என்ன திட்டு அப்படின்னு திட்டுறதுக்கு பணம் கொடுக்குறவங்க, பணம் கொடுத்து இறக்கி விட்டுறதுகள்.
சோசியல் மீடியாவில் வைரலான ஒரு பெண்ணையே வந்து தன் கட்சி பக்கம் கூப்பிட்டுட்டாங்க.
ஆ ஆமாம், அப்படி பண்ணுறவங்க வி விஜய்க்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்க முடியாதா? விஜயை வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்க முடியாதா? செஞ்சுருக்கலாம். அது யாருக்குனாலும் கொடுக்கலாம். யாருக்குனாலும்னா புரியுதுல்ல, யாருக்குனாலும் கொடுக்கலாம். அது மாதிரி திமுகவினர் வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுறதுக்கு, அவர்கள் அதிமுகவை பலகீனம் அடைகிறதுக்கு, தங்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் முழுக்க அதிமுகவுக்கு போகாமல் பிரித்து போகிறதுக்கு என்னன்னாலும் செய்யலாம் அவங்க. அது எந்த வகையில் எந்த ரூட்லனாலும் அது செட்டில்மெண்ட் நடக்கலாம். அது விஜயா இருக்கலாம், வேறு யாராகவும் இருக்கலாம். அது மாதிரியான சூழலுக்கு நடுவில் நாம் இப்போ வந்து விஜய் முதன்மையானவராக எதிர்க்கப்பட வேண்டியவரா அல்லது திமுக எதிர்க்கப்பட வேண்டியதாங்கிறது புரிதலுக்குள்ளது.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.